வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 மார்ச் 26 புதன்கிழமை அதிகாலை ஆய்வறிக்கை. இந்த அறிக்கையில் கோடையிலே அனலும் உண்டு, அடை மழையும் உண்டு என்கின்ற ஆய்வறிக்கையை சமர்ப்பிக்கிறேன். பொதுவாக அறுவடை, விதைப்பு, உப்பளம், செங்கல் சூளை பணிகள், பொது பணிகள் மற்றும் அனைத்து மழையை எதிர்நோக்கியும் மழை இடையூறு கொடுக்குமா என்கின்ற அச்ச உணர்வை எதிர்நோக்கியும் இருக்கக்கூடிய அனைவருக்குமான ஆய்வறிக்கை இது. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். தற்பொழுது உயரழுத்தமானது வங்கக்கடலின் வடக்கு பகுதியில் நீடித்துக் கொண்டிருக்க, உயரழுத்தத்திலிருந்து மேலிருந்து கீழ் நோக்கி அழுத்தி அனுப்பக்கூடிய உயரழுத்த காற்றை தமிழ்நாட்டின் கடலோரம் நுழைக்க குமரி முனை வரை எட்டி பாளையங்கோட்டை, திருநெல்வேலிக்கும் வேலூருக்கும் திருத்தணிக்கும் ஒரே அளவான குளிர்காற்றையும் பகல் நேரத்திலே கடலோரத்தில் நுழையும் காற்று வெப்பமடைந்து அதில் இருக்கக்கூடிய நீராவி மேலெழும்ப கேரளாவில் போய் அது குளிர்விக்கப்பட்டு மழைப்பொழிவை கொடுக்க தமிழ்நாட்டிலே அனலை கொடுக்கிறது. இந்த அனல் இன்னும் அதிகரிக்கப் போகிறது. தற்பொழுது வெப்பநிலையை பொறுத்த வரைக்கும் 100 டிகிரி தான் அதிகபட்சமாக பதிவாகி கொண்டிருக்கிறது. அதுவும் சேலம், கரூர், பரமத்தி போன்ற இந்த மத்திய பகுதிகளிலையும் இன்னும் சற்று குறைவாக அதை ஒட்டிய வெப்பம் திருப்பத்தூர், வேலூர் மற்றும் திருவண்ணாமலை, திருத்தணி உள்ளிட்ட சமவெளி பகுதிகளிலேயும், மேலும் திருச்சி, மதுரை உள்ளிட்ட பகுதிகளிலையும் பதிவாகி கொண்டிருக்கிறது. இனிமேல் பாளையங்கோட்டை, திருநெல்வேலியிலும் பதிவாகும். சூரியனின் குத்துக்கதிர் வர இருக்கிற காரணத்தினாலும் உயரழுத்தம் கடிகார சுற்றில் சுழன்று குளிர்காற்றை அனுப்ப 24 மணி நேரம் சுழலும் அந்த உயரழுத்த சுழற்சியின் வெப்பம், உயரழுத்த சுழற்சியில் வெப்பம் பட்டு அனலாக மாறி உள்ளே போகும். இது மேக உற்பத்தியை தடுப்பதும் அனலை கொடுப்பதும் ஒரு இயற்கை அமைப்பை ஏற்படுத்தும். அதன் அடிப்படையில் நேற்றைக்கு 38 டிகிரி செல்சியஸ் என்ற அளவில் வெப்பம் இருந்தது. அதாவது 100 டிகிரி ஃபாரன்ஹீட் என்ற அளவில் வெப்பம் இருந்தது. இன்றைக்கு 39 டிகிரி செல்சியஸ், அதாவது 102 டிகிரி ஃபாரன்ஹீட்டை எட்டும். 26ஆம் தேதி 39 டிகிரி செல்சியஸ், அதாவது 102 டிகிரி ஃபாரன்ஹீட்டை எட்டும். ஒருவேளை இன்றைக்கு 38.5 இருந்து, அதாவது 101 டிகிரி ஃபாரன்ஹீட்டை எட்டும் உறுதியாக. இன்றைக்கு 101, நாளை 27ஆம் தேதி 102, 28ஆம் தேதி 103, 29ஆம் தேதி 104 டிகிரி ஃபாரன்ஹீட் அளவை வெப்பம் எட்டும். இதிலே பாளையங்கோட்டையில் திருநெல்வேலியில 103ஆகவும் 102 கண்டிப்பாகவும், திருச்சி மதுரையில 103ஆகவும் கண்டிப்பாக 102ஆக மதுரையில் 104ஆக திருச்சியில் பதிவாவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. வரக்கூடிய 28, 29 தான் உச்சபட்ச வெயில் எட்டும். இந்த ஏப்ரலின் அந்த ஏப்ரலோட முற்ப அக்னிக்கு முன் அதிக வெயில் என்று சொல்லக்கூடிய அளவிலே, அக்னிக்கு முன் அதிக வெயில் என்று சொல்லக்கூடிய, அதுவும் குறிப்பாக மார்ச்சிலேயே, மார்ச் இறுதி நாளிலேயே 29ஆம் தேதி 104 டிகிரி ஃபாரன்ஹீட்டை திருச்சியிலும் வேலூரிலையும் எட்டி கொடுக்கும். அதே வெப்பம், அதற்கு நெருக்கமான வெப்பம் கரூரிலும் சேலத்திலும் தருமபுரியிலும் திருப்பத்தூரிலும் திருத்தணியிலும் பதிவாகும், பெரம்பலூரிலும் பதிவாகும். பிற இடங்களில் தமிழ்நாட்டிலே கடலோரம் 100 டிகிரிக்கு நெருக்கமாக வரும், ஆனால் உள்ளே 104 டிகிரிக்கு போகும். இன்றைக்கே 100 டிகிரி போல் கடலோரம் உணர முடிகிறது. காரணம், உயரழுத்தம் என்பது மேக உற்பத்தியை தடுக்கும். இதனால் வெயில் அதிகமாக தெரியும். மற்றொன்று, வெப்பத்தால் காற்று லேசாகி மேலெழுந்து விடுகிற காரணத்தினாலே நாம் சுவாசிக்கும் ஆக்சிஜனும் லேசாகி மேலெழுந்து விடுகிறது. இதன் காரணமாக நாம் சுவாசிப்பதற்கு ஆக்சிஜன் பற்றாக்குறை ஏற்படுகிற காரணத்தினாலே அவஸ்தையை உணர்கிறோம். தயவு செய்து வரக்கூடிய 30ஆம் தேதி வரைக்கும் 29, 28 தேதிகளில் கண்டிப்பாக வயதானவர்கள் வெளியில் கிளம்ப வேண்டாம். ஆக்சிஜன் பற்றாக்குறை ஏற்படும். வெயிலிலே தாகம் எடுக்காது. வயதானவர்கள், குழந்தைகள் தயவு செய்து வெளியில் செல்வதை வரக்கூடிய 27, 28, 29 இந்த 3 நாட்களுக்கு தவிர்த்து, குறிப்பாக மதியம் 12 மணியிலிருந்து மாலை 4:30 மணி வரை, மதியம் 12:30 மணியிலிருந்து மாலை 4:30 மணி வரை, அதுவும் குறிப்பாக மதியம் 2லிருந்து 3:30 மணி வரை நீங்கள் வெளியே செல்வதை தவிர்த்திடுங்கள்.
அதற்கு பிறகு ஒரு வரப்பிரசாதம் உங்களுக்கு கிடைக்க போகிறது. 30ஆம் தேதி கிழக்கு காற்று நுழைய தொடங்கி இருக்கிறது. இதன் காரணமாக 104க்கு எட்டிய 29ஆம் தேதி வெப்பம் 30ஆம் தேதி 102ஆக குறையும். 31ஆம் தேதி 101ஆக குறையும். 1ஆம் தேதி 100ஆக குறைந்துவிடும். ஏப்ரல் 1 100 டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பத்தை குறைத்து கொண்டு வந்துவிடும். ஆக உச்சபட்ச வெப்பம் அக்னிக்கு முன் இந்த மார்ச் 28, 29 இருக்கும் என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். வரக்கூடிய ஏப்ரல் 1 குறையும் வெப்பம் கிழக்கு காற்றை கொண்டு வருவதன் காரணமாக ஏப்ரல் 2 கிழக்கு காற்று உயரழுத்த காற்றும் இணைந்து ஆங்காங்கே ஆங்காங்கே மேக உற்பத்தியை ஏற்படுத்தி டெல்டா மாவட்டங்கள்லையும் தென் மாவட்டங்கள்லையும் ஆங்காங்கே ஆங்காங்கே தூறல் நனைக்கும் மழைப்பொழிவை ஏப்ரல் 2 கொடுக்கலாம். ஏப்ரல் 3, 4 தேதிகளிலே மதிய நேரத்தில் ஒரு சில இடங்கள்ல ஆங்காங்கே ஆங்காங்கே மதிய மாலையில தூறல் நனைக்கும் மழைப்பொழிவை டெல்டா, தென் தமிழ்நாடு, மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள்ல கொடுக்கும். ஆக 26க்கு பிறகு 30, அதே அதாவது 25க்கு பிறகு 30ஆம் தேதி அந்த வெப்பத்தை தொடும். இடைப்பட்ட நாள் அதிகரித்து குறையும் என்பதுதான் இந்த ஆய்வறிக்கையின் சுருக்கம். அதே நேரத்தில் ஏப்ரல் 2, 3, 4, 5 கொடுக்கக்கூடிய அந்த மேக உற்பத்தி ஆங்காங்கே தூறலை கொடுத்து வெப்பத்தை குறைக்கும் பொழுது வட தமிழ்நாட்டிலும் வெப்பத்தை குறைக்கும். 100 என்பது அங்கும் 38ஆக குறைந்திர வேலூர். ஆனால் கடலூரெல்லாம் கடலோர பகுதிகளெல்லாம் 32, 33, 34 என்கின்ற செல்சியஸ் அளவில் தான் இருக்கும். 32 என்பது 89 டிகிரி, 89.6 டிகிரி ஃபாரன்ஹீட். 33 என்பது 91.4, 34 என்பது 93 டிகிரி ஃபாரன்ஹீட். கடலோரம் 93 தான் இருக்கும். உள்ளே போக போகத்தான் அதிகமாக இருக்கும். கடலோரமே 35 எட்டினாலும் 95 டிகிரி ஃபாரன்ஹீட்டாக தான் இருக்கும். உள்ளே போய் தான் 36, 37 என்று 104 வரை 40 டிகிரியை தொடும். மீண்டும் குறைய தொடங்கும் 2ஆம் தேதி தூறல் சாரல். ஆனால் எல்லோருக்கும் கிடையாது. டெல்டாவில், தென் மாவட்டங்களில், மேற்கு தொடர்ச்சி மலையில் ஒரு சில இடங்களில். ஆனால் வெப்பம் தணிவதே நமக்கு ஒரு அற்புத ஒரு வரப்பிரசாதமாக நீங்கள் நினைக்க வேண்டும். அடுத்தபடியாக வரப்போகிறது மழை. 5லிருந்து 10ஆம் தேதி வரை காற்று சுழற்சியோட கிழக்கு காற்று முதலிலே தமிழ்நாட்டில் நுழைய நனைக்கும் மழை என்பது, தூறல் மழை என்பது மிதமான லேசான மழைப்பொழிவாக மாறிவிடும். ஏப்ரல் 5லிருந்து அனைத்து மாவட்டங்களுக்குமே மழை வாய்ப்பு. ஏப்ரல் 5 வடகடலோரத்திற்கும் தூறல், வட உள் மாவட்டங்களுக்கும் தூறல் இருக்கும். ஏப்ரல் 6, 7 அது நனைக்கும் மழையாக மாறும். ஏப்ரல் 8, 9 லேசான மிதமான மழையாக மாறிவிடும். ஏப்ரல் 10 மிதமான மழை என்பது பரவலாக மாறிவிடும். ஏப்ரல் 11, 12 எதிர்பார்த்த நாம் நிகழ்வு தமிழ்நாட்டின் கரையை தொட்டுவிடும், நல்ல மழைப்பொழிவை தந்துவிடும் என்ற ஆய்வறிக்கை தான் சுருக்கம்.
ஆக இப்படி சித்திரையில ஏப்ரல் இறுதி நாள், அதாவது பங்குனி இறுதி நாள் ஏப்ரல் 8க்கு மேல் 10, 11, 12 எல்லாம் மழையாக மாறும். இப்படி பங்குனி இறுதி நாள் சித்திரை ஒட்டுமொத்த 30 நாளிலே மொத்தம் மூன்று நிகழ்வுகள் குறைந்தபட்சம் இருக்கிறது. 4ம் இருக்கலாம். குறைந்தபட்சம் 10 நாட்களுக்கு ஒரு முறை நிகழ்வு வந்து 10 நாட்களில், அதாவது 3 நாள் நிகழ்வுக்கு 3 நாள் நல்ல மழை தரும். மீத நாள் 2 நாள் கொஞ்சம் இதமான வெப்பத்தை கொடுக்கும். மீத 5 நாள் அனலை கொடுக்கும். நிகழ்வு தொலைவில் தென்சீன கடற்பகுதி தாய்லாந்து வளைகுடாவில் இருக்கும் பொழுது அனலை கொடுத்து கொண்டிருக்கும். நிகழ்வு நெருங்கும் பொழுது வெப்பம் குறையும். நிகழ்வு தொட்டு இரு காற்றை இணைவை ஏற்படுத்தியதும் மழை தரும். ஆகவே கோடையிலே மழையும் இருக்கிறது, அனலும் இருக்கிறது என்பதுதான் இந்த ஆய்வறிக்கையின் சுருக்கம். ஆக சித்திரையில் நல்ல மழை, வைகாசி முற்பகுதி அதாவது மே பிற்பகுதியிலையும் மழை இருக்கும். ஆனால் பெரும்பாலும் நாட்கள் வெப்பம் இருக்கும். மே இறுதி நாளிலேயே தென்மேற்கு பருவமழை தொடங்கிவிடும் என்பதுதான் இந்த கோடை வானிலை ஆய்வறிக்கையின் சுருக்கம். தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.